நீங்க அதுக்கான விடையும் கண்டுபிடிக்கணும், அது சரியாவும் இருக்கணும். அப்படி இல்லைன்னா உங்களுக்கான உணவுப் பொருட்கள் நிறுத்தப்படும். அப்புறம் ஒரு மாசத்துக்கு நீங்க பட்னியா தான் இருக்கணும்.
சரி மகாராஜா, நான் இந்த சவாலை ஏத்துக்கிறேன். ஆனா நான் இதுக்கான விடையை கண்டுபிடிச்சிட்டேன்னா நான் உங்ககிட்ட என்ன கேக்குறேனோ அதை நீங்க எனக்கு கொடுக்கணும்.
அப்படியே ஆகட்டும் பண்டிதர் ராமகிருஷ்ணா.
இது உண்மையான சத்தியம் தானே மகாராஜா? நான் என்ன கேக்குறேனோ அதை நீங்க எனக்கு தரணும்.
பண்டிதர் ராமகிருஷ்ணா, நான் தான் சொல்றேன்ல, நான் ஒத்துக்கிறேன்னு.
உருவத்தை வச்சு எடை போடாத ராமா. ஒரு ஆளோட தன்மையை தெரிஞ்சுக்க அவன் மனசுல என்ன இருக்குன்னு பார்க்கணும். அவன் வெளி தோற்றத்தை வச்சு பார்க்க கூடாது.
மகாராஜா, இந்த சிலைகளுக்குள்ள இருக்கிற வித்தியாசத்தை கண்டுபிடிக்க 3 நூல் வேணும்.
கயிறை வச்சு என்ன பண்ண போறீங்க பண்டித ராமகிருஷ்ணா? அந்த 3 சிலையையும் தூக்குல மாட்ட போறீங்களா?
மந்திரியாரே.
ஆகட்டும் மகாராஜா.
என்ன பண்ணிக்கிட்டு இருக்கான் இந்த பண்டித ராமகிருஷ்ணா?
மகாராஜா, இதுல இருக்கிற வித்தியாசம் வெளியில இல்ல, வித்தியாசம் உள்ளதான் இருக்கு. அப்படியே மனுஷங்க மாதிரி.
பண்டிதர் ராமகிருஷ்ணா, எனக்கு புரியல, கொஞ்சம் தெளிவா சொல்லுங்க.
மகாராஜா, இந்த 3 சிலைகளுக்குள்ளேயும் ஒரு சின்ன துளை இருக்கு. இங்க பாருங்க மகாராஜா, முதல் சிலையில காது வழியா போற இந்த நூல் வாய் வழியா வெளியில வருது. இந்த ரெண்டாவது சிலையில இந்த காது வழியா போற இந்த நூல் இந்த காது வழியா வெளியில வருது.
ஆனா இந்த மூணாவது சிலை வழியா போற இந்த நூல் இருக்குல்ல, இது இதயத்துக்கிட்ட வரைக்கும் வருது, ஆனா வெளியே வரவே இல்ல.
இந்த பண்டித ராமகிருஷ்ணன் என்ன சொல்றான்? அவன் சொல்றது எனக்கு ஒண்ணுமே புரியலையே.
குருஜி, இத பத்திலாம் நீங்க கவலைப்படாதீங்க. இந்த மாதிரி விஷயத்தை புரிஞ்சுக்கிறதுக்கு உங்களுக்கு அறிவு இல்ல.
பண்டிதர் ராமகிருஷ்ணா, எனக்கு இன்னும் இது தெளிவா புரியல. நீங்க கொஞ்சம் விளக்கம் தர முடியுமா?
சரி மகாராஜா. மகாராஜா, இந்த முதல் சிலை யாரை குறிக்குதுன்னா எந்த ஒரு ரகசியத்தையும் காப்பாத்த தெரியாதவங்கள தான் குறிக்குது. தாழ்வு மனப்பான்மையானவங்க. இவங்க காதுக்கு ஒரு விஷயம் போச்சுன்னா அவங்க வாயதை உளறிடும். மகாராஜா, இந்த ரெண்டாவது சிலை எந்த விதமான விஷயங்களும் அவங்கள பாதிக்காம பாத்துக்கிறவங்கள தான் இது குறிக்குது. அரைமனசோட இருப்பாங்க. அவங்க காதுல ஒரு விஷயத்த சொன்னா அதை இன்னொரு காது வழியா விட்டுருவாங்க. அப்புறம் இந்த மூணாவது சிலை நல்ல உள்ளம் படைச்சவங்கள பத்தி தான் குறிப்பிடுது. கடைசி வரைக்கும் எந்த ரகசியத்தையும் எந்த நேரத்திலையும் இவங்க மனசுக்குள்ளேயே பத்திரமா வச்சிருப்பாங்க. நான் சொல்றது சரிதானே?
ரொம்ப சரியா சொன்னீங்க.
அற்புதம் பண்டிதர் ராமகிருஷ்ணா, அற்புதம். ஆனா பண்டிதர் ராமகிருஷ்ணா, இதுக்கு அப்போ இன்னொரு அர்த்தமும் இருக்குல்ல?
அது என்ன மகாராஜா?
அந்த முதல் சிலை இருக்குல்ல, அது புத்திமான்களை குறிக்கும். அவங்க கேட்ட விஷயங்களையும் படிச்ச விஷயங்களையும் வச்சு புத்தியை வளர்த்துக்கிட்டு மத்தவங்களுக்கு அதை சொல்லி கொடுக்குறாங்க. அவங்க காதுல கேட்ட விஷயங்களை எல்லாம் வாய் மூலமா மத்தவங்களுக்கு சொல்லித் தராங்க. அந்த ரெண்டாவது சிலைய பாத்தீங்கன்னா அது சாதாரண மக்களை தான் குறிக்குது. அவங்க எதையும் தெளிவாவும் கேட்கல, தெளிவாவும் புரிஞ்சுக்கல. அவங்க அறகுறையா புரிஞ்சுக்கிட்ட விஷயங்களை எல்லாம் மத்தவங்களுக்கு சொல்லித் தராங்க.
அப்படியே நம்ம குருஜி மாதிரி.
அப்புறம் இந்த மூணாவது சிலை எதை குறிக்குதுன்னா கெட்ட புத்தி உள்ள ஆட்களை குறிக்குது.
உண்மையே சொல்லிட்டேன்.
அவங்க எல்லாத்தையும் கேட்டுப்பாங்க, புத்தியையும் நல்லா வளர்த்துப்பாங்க. ஆனா அதை அவங்க கிட்ட மட்டும் வச்சுப்பாங்க, அதை யார்கிட்டையும் பகிர்ந்துக்க மாட்டாங்க.
அற்புதம் மகாராஜா, அற்புதம். இதுல உங்களோட பார்வையும் ரொம்ப சரியா இருக்கு.
ஓ, அப்போ ஒவ்வொரு ஆளும் இதை பார்த்து ஒவ்வொரு கண்ணோட்டத்துல இதை புரிஞ்சுக்க முயற்சி பண்றாங்க. அப்போ ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒவ்வொரு அர்த்தங்கள் இருக்கு. அதானே பண்டிதர் ராமகிருஷ்ணா? அது சிற்பக்கலையாவும் இருக்கட்டும், இல்ல ஓவிய கலையாவும் இருக்கட்டும்.
ஜில்லி, நீ இப்ப என்ன சொல்ல வர?
ஆமா மகாராஜா, இப்ப இவர் நமக்கெல்லாம் என்ன சொல்ல வரான்னா, ஒரு கலை வடிவத்தை யார் பாக்குறாங்களோ அவங்களோட கண்ணோட்டம் அதுக்கேத்த மாதிரி மாறும். எல்லாருக்கும் ஒரு தனித்துவம் இருக்கும். ஒரு விஷயத்த நாம ஒரு விதமா புரிஞ்சிருப்போம், அதே சமயம் இன்னொருத்தர் அதை வேற விதமா புரிஞ்சுகிட்டு இருப்பாரு. மகாராஜா, இந்த சமயத்துல நான் உங்களை பாத்துக்கிட்டு இருக்கேன், நீங்க என்ன பாத்துக்கிட்டு இருக்கீங்க. ஆனா நாம பாக்குற விதம் வேற வேற. இதுல சரி எது தப்பு எதுங்கிறது முக்கியமே கிடையாது.
அப்போ ஒவ்வொருத்தர் புரிஞ்சுக்கிற விதம் அவங்க கண்ணோட்டத்தை பொறுத்து மாறுது.
இதுதான் உண்மை. மன்னிச்சிருங்க மகாராஜா, கோத்வால் அவர்களுக்கும் நீங்க வரைஞ்ச அந்த ஓவியத்து மேல இப்படிதான் ஒரு கண்ணோட்டம் இருந்துச்சு. அவரு அத சொன்ன விதம் தவறுதான், நான் ஒத்துக்கிறேன். ஆனா அந்த ஓவியத்தை வரைஞ்சது நீங்க தான் அவருக்கு தெரிஞ்சிருந்தா அவரு உங்களை பொய்யா பாராட்டி இருப்பாரு. மகாராஜா, பொய் சொல்லி உங்களை சந்தோஷப்படுத்துறவங்க உங்களுக்கு வேணுமா? இல்லனா உண்மையை சொல்லி உங்க குறைகளை எல்லாம் திருத்திக்கிறதுக்கு உதவி செய்யறவங்க உங்களுக்கு வேணுமா?
பண்டிதர் ராமகிருஷ்ணா, நீங்க சொன்ன விளக்கத்தை நான் நல்லா புரிஞ்சுக்கிட்டேன். இப்ப நீங்க சொன்ன இந்த கருத்துல எனக்கு எந்த வேறுபாடும் இல்ல. இப்ப சொல்லுங்க, உங்களுக்கு என்ன வேணும்?
மணி, இவர் கண்டிப்பா மாளிகை தான் கேட்க போறாரு.
இல்ல, அவர் இந்த அளவுக்கு தங்க நாணயம் கேட்க போறாரு பாரு.
வாய மூடுங்கடா முட்டாளுங்களா. ஏன்டா வெந்த புண்ணுல வேலை பாய்ச்சிக்கிட்டு இருக்கீங்க?
பண்டிதர் ராமகிருஷ்ணா, எந்த தயக்கமும் இல்லாம உங்களுக்கு என்ன வேணும்னு கேளுங்க.
மகாராஜா, கோத்வால் அவர்களை விடுவிக்கணும்.
கிருஷ்ணதேவராயரே, நீங்க ராமருக்கு உண்மையான சத்தியம் பண்ணி கொடுத்துருக்கீங்க. அவர் கேட்டதை நிறைவேத்துங்க.
மந்திரியாரே.
மகாராஜா,
கோத்வால விடுதலை செஞ்சு இந்த அரசவைக்கு அழைச்சிட்டு வாங்க.
அப்படியே ஆகட்டும் மகாராஜா.
வணக்கம் மகாராஜா. ரொம்ப நன்றி பண்டிதர் ராமகிருஷ்ணா.
ஐயோ ராமா, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அந்த யானை குட்டிங்க கிட்ட இருந்து விடுதலை கிடைச்சிருக்கு.
ஆமா பந்து.
பண்டிதர் ராமகிருஷ்ணா, நீங்க புத்திசாலிதான். ஆனா இந்த முறை ஜெல்லி உங்களை விட புத்திசாலின்னு காமிச்சிட்டா. <laughs> ஜெல்லி, நீங்க சொல்லுங்க, உங்களுக்கு என்ன வேணும்?
எனக்கு என்ன வேணும்? எப்பவும் உங்களோட அன்பும் சிநேகமும் தான் வேணும். ஒரு அம்மா அவங்க குழந்தைங்ககிட்ட என்ன கேட்க முடியும்?
அம்மாவா?
அட, நீங்க எல்லாம் ஏன் என்ன இப்படி பாக்குறீங்க? கிருஷ்ணதேவராயர் தானே சொன்னாரு, நான் எல்லாம் அம்மாக்களுக்கும் அம்மா, பாட்டி அம்மான்னு. சரி, இப்போ நான் கிளம்புறேன். நல்லா இருங்க.
மிக்க நன்றி பண்டிதர் ராமகிருஷ்ணா, நீங்க எனக்கு ரொம்ப பெரிய உதவி பண்ணிருக்கீங்க.
நீங்க தான் இப்ப எனக்கு பெரிய உதவி பண்ணியாகணும்.
என்ன உதவி பண்ணணும்?
உங்க 9 குழந்தைகளையும் மனைவியையும் என் வீட்ல இருந்து கூட்டிட்டு போங்க.
சொல்லிடுறேன் சொல்லிடுறேன், கண்டிப்பா சொல்லிடுறேன்.
ரொம்ப நன்றி.
கேளுங்க, இன்னைக்கு விஜயநகர பேரரசராகிய நான் உங்க எல்லார்கிட்டயும் ஒரு விஷயத்த சொல்ல விரும்புறேன். நான் இன்னொரு அற்புதமான ஓவியத்தை வரைய விரும்புறேன்.
ஆ.
நீங்க யாரும் பயப்பட வேண்டிய தேவையில்லை. ஏன்னா இந்த தடவை நான் யாரையும் தண்டிக்க போறதில்ல. உண்மைதான் சொல்றேன். சரி, ஜில்லி மாதிரியே விரலை பிடிச்சு சத்தியம் பண்ணவா?
எத்தனை தங்க நாணயங்களா! இந்த நாள் எனக்கு அதிர்ஷ்ட நாளா இருக்கு. ஆனா இந்த லக்ஷ்மியை அவமதிச்சது யாரு? அம்மா, இங்க பாருங்க, எவ்வளவு தங்க நாணயங்கள் இருக்குன்னு. இது எங்க கிடைச்சதா? எனக்கும் தெரியல, உங்க பையனுக்கு தெரிஞ்சிருக்கும். வாங்க, அவங்க கிட்ட போய் கேட்கலாம். அம்மா, எழுப்புங்க.
சாரதா, அம்மா கிட்ட ஏன் என்ன தடிய வச்சு அடிக்க சொன்ன?
இல்ல இல்ல, நான் அம்மா கிட்ட உங்களை எழுப்பதான் சொன்னேன். ஆனா அவங்க தடிய வச்சு எழுப்பிட்டாங்க. நீ இங்க போன மாதிரி தூங்கிக்கிட்டு இருக்க, ஆனா அங்க லக்ஷ்மி மாதாவை அவமதிச்சிருக்காங்க. நல்லா கேளு, எந்த வீட்ல லக்ஷ்மிய மதிக்கலையோ அந்த வீட்ல லக்ஷ்மி மாதா இருக்க மாட்டாங்க.
ஐயோ, ஆனா என்கிட்ட பணம் எங்க இருக்கு? நான் எவ்வளவு பணம் சம்பாதிச்சாலும் நீங்க ரெண்டு பேரும் தான் அதை என்கிட்ட இருந்து வாங்கிக்கிறீங்களே. நீங்களே சொல்லுங்க, இப்பெல்லாம் நான் எனக்குன்னு புது துணி கூட வாங்கிக்கிறது இல்ல. என்னாச்சு? அட இருங்க. ஐயோ, என்ன என்னன்னு சொல்லுங்க. இவ்ளோ தங்க நாணயங்களா? நான் கனவு கண்டுகிட்டு இருக்கேனா என்ன? அம்மா, இது கனவா இருந்ததுன்னா என்னை எழுப்பி விடாதீங்க. இது நல்ல கனவுமா.
போய் சொல்லாதீங்க. எதுக்கு இவ்ளோ தங்க நாணயங்களை மறைச்சு வச்சிருக்கீங்க? உங்ககிட்ட பணம் இல்லைன்னா இது எப்படி இங்க வந்தது?
அது எப்படி எனக்கு தெரியும்?
மொத்த தங்க நாணயங்களை கீழே போட்டிருக்க, அதுவும் ஞாபகம் இல்லையா? ஆனா நாங்க உன்னோட ஒவ்வொரு தங்க நாணயத்தையும் பத்திரமா பாத்துக்கிறோம்.
அம்மா, என்கிட்ட ஒரே ஒரு தங்க நாணயம் தான் இருக்கு. அதுவும் சாரதா எனக்கு கொடுத்தது.
மகாராஜா தான் உங்களுக்கு பரிசு கொடுக்கறாருல, அவர் உங்ககிட்ட கொடுத்த பரிசை நீங்க எங்க கிட்ட சொல்லாம கூட இருக்கலாம்.
சாரதா, என் செல்லமே, மகாராஜா எப்பவும் அரசபையில தான் எல்லாருக்கும் பரிசு கொடுப்பாரு. அதனால மொத்த விஜயநகரத்துக்கும் பரிசு வாங்கினா உடனே தெரிஞ்சிரும்.
அப்ப இது எங்க இருந்து கிடைச்சது?
அது எனக்கு எப்படி தெரியும்? ஏய் குண்டப்பா, உனக்கு எப்படி இவ்வளவு தங்க நாணயம் கிடைச்சது?
எனக்கு இதெல்லாம் ஒண்ணும் கிடைக்கல, நான் தான் இதை பண்ணேன்.
என்னோட குண்டப்பா இப்போ பொற்கொள்ளன் ஆகிட்டான்.
பொற்கொள்ளெல்லாம் இல்ல, கள்ளனா மாறிட்டான். இவன் போய் சொல்றாமா.
நான் பொய்யெல்லாம் சொல்லல, இருங்க காட்டுறேன்.
ஏய்,
ஒரு நாணயத்தை எடுத்துக்கிட்டு அதை முன்ன பின்ன இந்த மாதிரி தங்க சாயம் பூசினாலே போதும். நான் இந்த மாதிரி நிறைய பண்ணி வச்சிருந்தேன், அதெல்லாம் எங்க போச்சுன்னே தெரியல. கிடைச்சிடுச்சு கிடைச்சிடுச்சு கிடைச்சிடுச்சு, ஏ கிடைச்சிடுச்சு.
ஐயோ கடவுளே, அப்ப இதெல்லாம் உண்மையான தங்க நாணயங்கள் இல்லையா?
எவ்வளவு கனவு கண்டேன். ஆமா, நம்ம கிட்ட இவ்ளோ பணம் இருந்ததுன்னா அதை வச்சு நிறைய பொருள் வாங்கலாம்னு நினைச்சேன். ஆனா இப்ப எதுவும் பண்ண முடியாது. சரி, உங்க சம்பளம் வர்றதுக்கு இன்னும் எத்தனை நாள் இருக்கு? சம்பளத்தை விடு. சரி, அந்த மகாராஜா உனக்கு எப்ப பரிசு கொடுக்கலான்னு இருக்காரு?
அம்மா, அதான் நம்ம கிட்ட எல்லாம் இருக்குல்ல, இப்ப காசுக்கு என்ன அவசியம் இருக்கு?
என்ன இருக்கு நம்ம கிட்ட? எவ்வளவு பணம் கொடுத்தாலும் அது நமக்கு பத்தாது. அப்புறம் உங்க சம்பளத்தை எப்ப ஏத்துவாங்க? இல்ல இல்ல, அது வார்த்தை மட்டும்தான் என்னோடது, எண்ணங்கள் எல்லாம் அம்மாவோடது. அப்படிதானே அம்மா? நீங்க சொன்னீங்களே, சொன்னீங்க.
அதுக்கு முன்னாடி ஒரு விஷயத்த சொல்லு. இந்த தங்க நாணயத்தை பத்தி எல்லாம் அம்மா கிட்ட போய் நீ தானே குறை சொன்ன.
பால், நான் பால் வச்சுட்டு வந்திருக்கேன், அந்த போறேன்.
ஏய் அம்மா, போதுங்கிற அளவுக்கு பணம் இருக்கும்போது இன்னும் கொஞ்சம் பணம் வேணும்னு நினைக்கிறதுக்கு பேரு பேராசை. நம்ம கிட்ட நிறைய காசு இருக்கு, நமக்கு போதுமான அளவுக்கு இருக்கு. எதுவுமே அளவுக்கு மீறி போச்சுன்னா அது நல்லதுக்கு இல்ல.
நகல் லாமா, நீ என்னோட தானியத்து மேல நிக்கிற.
எவ்வளவு பிரச்சனையும் உன்னாலதான். இங்க வா. வர வர நீ ரொம்ப வாலாயிட்ட. உன்னால அம்மா கிட்ட எவ்வளவு திட்டு எவ்வளவு அடி வாங்குறது. இங்க பாரு, முதல்ல இந்த நாணயத்தெல்லாம் எடுத்து ஒரு பையில போட்டு மொத்தமா கட்டு. நான் இதை எடுத்துட்டு போய் நம்ம ஊரு கிணத்துல போட்டு வரேன். சீக்கிரமா எடு. இதையும் எடு. குடு குடு.
அம்மா, லாமாவை போட வேணாம்னு சொல்லுங்க. நான் எவ்வளவு கஷ்டப்பட்டு அந்த நாணயத்தெல்லாம் பண்ணேன்னு உங்களுக்கு தெரியுமா? இப்போ அது எல்லாத்தையும் கணத்துல போட போறாரு, வேணான்னு சொல்லுங்க.
வாய மூடு.
என்னோட நாணயம் வேணும்.
வணக்கம். வணக்கம் கோத்வால் அவர்களே.
வணக்கம்.
மகாராஜா நம்மளை எதுக்கு இங்க கூப்பிட்டிருக்காருன்னு உங்களுக்கு தெரியுமா?
பண்டிதர் ராமகிருஷ்ணா, எனக்கு எதுவுமே தெரியாது.
வணக்கம் குருஜி.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
என்ன விஷயம் இன்னைக்கு தனியா வந்திருக்கீங்க? தனிமணி வரலையா?
அவங்க ஒரு முக்கியமான வேலையா போயிருக்காங்க பண்டிதர் ராமகிருஷ்ணா. நானும் அவங்களுக்காக தான் காத்துக்கிட்டு இருக்கேன்.
வணக்கம் மகாராஜா.
வணக்கம் வணக்கம். இன்றைய நாள் ரொம்ப விசேஷமானது. இன்னைக்கு நம்ம சின்ன மகாராணி திருமலம்பாவோட பிறந்த நாள்.
சின்ன மகாராணி, இந்த நல்ல நாள்ல நீங்க நல்லா இருக்கணும்னு நான் என்னோட வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன்.
என் மனமார்ந்த பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள் சின்ன மகாராணி.
பிறந்த நாள் வாழ்த்துக்கள் மகாராணி.
உங்களுக்கு என் பிறந்த நாள் வாழ்த்துக்கள் மகாராணி.
நன்றி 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 நன்றி.
இந்த சுபதினத்தை முன்னிட்டு சின்ன மகாராணி உங்க எல்லாருக்கும் பரிசு கொடுக்கலான் இருக்காங்க.
ஆமா மகாராஜா.
ஐயோ ராமா, சின்ன மகாராணி செஞ்ச அந்த இனிப்புகளை சாப்பிடணும்னு சொல்லிட போறாங்க.
சிவ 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 சிவ, நான் எவ்வளோ துர்பாகியசாலி. என்னால இன்னைக்கு எதை கொடுத்தாலும் சாப்பிட முடியாது. நான் இன்னைக்கு விரதத்துல இருக்கேன்.
குருவே, அதுக்கெல்லாம் ஒன்றும் அவசியமே இல்லை. சின்ன மகாராணி.
சொல்லுங்க மகாராஜா. வாங்க.
உண்மையிலேயே இன்னைக்கு துர்பாகியசாலிகள் தனி மணி தான். இந்த மாதிரி விசேஷமான நாட்கள் வரும்போதெல்லாம் அவங்க முக்கியமான வேலைன்னு போயிடுறாங்க. ஆனா பிரச்சனையே இல்லை, அவங்களோட பங்கையும் நானே வாங்கிக்கிட்டு நானே வச்சுக்க போறேன்.
இந்தாங்க கோத்வால் ஐயா.
ரொம்ப நன்றி மகாராணி.
நான் தான் மூத்தவன்.
இந்தாங்க குருவே.
என்னோட ஆசீர்வாதம் உங்களுக்கு எப்பவுமே உண்டு சின்ன மகாராணி.
ரொம்ப நன்றி.
சின்ன மகாராணி, அது வந்து நீங்க தப்பா நினைக்கலன்னா தனிமணியோட பரிசுகளையும் என்கிட்டயே கொடுத்துருங்க. நான் அவங்க கிட்ட கொடுத்துட்றேன். அவங்களால இன்னைக்கு இங்க வர முடியல. அவங்க முக்கியமான வேலையா போயிருக்காங்க.
இந்தாங்க வாங்கிக்கோங்க.
நீடூழி வாழ்க.
அருமை, இன்னைக்கு சாரதாவும் அம்மாவும் சந்தோஷப்பட போறாங்க.
இந்தாங்க.
என்ன மன்னிச்சிருங்க மகாராணி, என்னால நீங்க கொடுக்கற இந்த பரிசை ஏத்துக்க முடியாது.
எல்லாரும் இந்த பரிசை சந்தோஷமா வாங்கிக்கிறாங்க, நீங்க மட்டும் ஏன் வேணான்னு சொல்றீங்க?
எனக்கு தேவையான எல்லாத்தையும் மகாராஜா கொடுத்திருக்காரு. அதுக்கு மேல இப்ப எனக்கு தேவைன்னு எதுவும் கிடையாது.
மகாராஜா, நீங்க எல்லாமே கொடுத்தது உண்மைதான் மகாராஜா. ஆனா நீங்க கொடுக்க இன்னும் நிறைய இருக்கு.
பண்டிதர் ராமகிருஷ்ணா, சின்ன மகாராணி திருமலமா உங்களுக்கு அன்போடு பரிசு தராங்க, அதை ஏத்துக்கோங்க.
மகாராஜா, அளவுக்கு அதிகமா எது இருந்தாலும் அது நல்லதுக்கு இல்ல, அது எல்லாத்துக்கும் பொருந்தும்.
பண்டித ராமகிருஷ்ணா, நீங்க சின்ன மகாராணிய அவமானப்படுத்துறீங்க. அவங்க கொடுத்த பரிசை நானே என் கையால வாங்கிக்கிட்டேன். நீங்க ஏன் வேண்டான்னு சொல்றீங்க? எனக்கு என்னவோ பண்டித ராமகிருஷ்ணன் கிட்ட அளவுக்கு அதிகமா பணங்காசு இருக்குன்னு தோணுது.
இல்ல குருஜி, அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்ல.
பண்டிதர் ராமகிருஷ்ணா, வேற என்ன காரணத்துக்காக இந்த பரிசை வாங்க மாட்டேன்னு சொல்றீங்க?
மகாராஜா, அது என்னோட சொந்த விஷயம்.
எங்க கிட்ட சொல்ல முடியாத அளவுக்கு அப்படி என்ன விஷயம் பண்டித ராமகிருஷ்ணா?
உங்களுக்கு திமிரு அதிகமாயிடுச்சு. காரணத்தையும் சொல்ல மாட்டேங்கிறீங்க. அது மட்டும் இல்லாம மகாராணி திருமலாம்பாவை அவமானப்படுத்துறீங்க.
குருவே, என்ன அவமானப்படுத்திட்டாரா என்ன?
ஆமாமா, இவர் அவமானப்படுத்திட்டாரு.
மகாராஜா, நான் இங்க அவமானப்படுத்தப்பட்டிருக்கேன். இனிமே நான் என்னோட பிறந்த நாளை கொண்டாடவே மாட்டேன்.
மகாராணி, மகாராணி சின்னாதேவி, பண்டிதர் ராமகிருஷ்ணா, சின்ன மகாராணி உங்க எல்லாருக்கும் அன்போடு பரிசு கொடுக்க வந்தாங்க. அந்த பரிசை வாங்காம நீங்க அவங்கள மட்டும் இல்ல, என்னையும் அவமானப்படுத்திருக்கீங்க.
இல்ல மகாராஜா, நான் என்ன சொல்ல வந்தேன்னா, அளவுக்கு அதிகமா பணம் இருந்தா அது நல்லதுக்கு இல்ல.
அதிகமானாவா? இந்த பரிசு உங்களுக்கு அதிகமான காசா தோணுதா ராமகிருஷ்ணா?
அது மகாராஜா, என்கிட்ட போதுமான அளவுக்கு இருக்கு. அதுக்கு மேல எனக்கு பணம் தேவையில்லை.
மகாராஜாவோட தானத்தை கூட நீங்க வாங்க மாட்டீங்களா? உங்களுக்கு அகங்காரம் அதிகமாயிடுச்சு பண்டித ராமகிருஷ்ணா. இவர்கிட்ட பணங்காசு அதிகமா இருக்குன்னு நினைக்கிறேன். அதான் இவர் திமிர்ல ஆடுறார் மகாராஜா. இங்க இருக்கிற எல்லாரையும் விட இவர் ரொம்ப உயர்ந்தவர்னு நினைச்சுக்கிட்டு இருக்காரு.
இல்ல குருஜி, நீங்க என்ன தப்பா புரிஞ்சுகிட்டு இருக்கீங்க.
இது திமிர் இல்லாம வேற என்ன பண்டிதர் ராமகிருஷ்ணா? நீங்க மகாராணி திருமலம்பாவை அவமானப்படுத்திருக்கீங்க.
ஆமா,
என்னோட கோரிக்கையையும் நீங்க ஏற்கல.
மகாராஜா, என் உணர்வை உங்களால புரிஞ்சுக்க முடியாது.
அப்படின்னா நீங்க எனக்கு எதுவும் புரியாதுன்னு சொல்றீங்களா?
உங்களை நினைச்சு நீங்க அவமானப்படணும் பண்டித ராமகிருஷ்ணா.
பண்டிதர் ராமகிருஷ்ணா, நீங்க என்னோட கோரிக்கையை ஏத்துக்கல. அதனால நான் கட்டளையிடுறேன், நீங்க இந்த அரசவையை விட்டு இப்ப உடனே கிளம்பணும்னு நான் கட்டளையிடுறேன். உங்களோட முகத்தை பார்க்கவே எனக்கு விருப்பம் இல்லை.
இல்ல இல்ல மகாராஜா.
பண்டிதர் ராமகிருஷ்ணா, இது என்னோட கட்டளை. இதை நீங்க மீறணும்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா தண்டிக்கப்படுவீங்க.
மன்னிக்கணும் மகாராஜா, நீங்க கொடுத்த இந்த பரிசை பண்டிதர் ராமகிருஷ்ண வேண்டான்னு சொல்றதுக்கு ஒரு காரணம் இருக்கு.
என்ன காரணம் அது?
மகாராஜா, பண்டித ராமகிருஷ்ணனுக்கு பணத்துக்கு எந்த அவசியமும் இல்லை. அதே மாதிரி இந்த சிறப்பு ஆலோசகர் பதவியும் தேவையில்லை.
நீங்க என்ன சொல்ல வரீங்க குருவே? எனக்கு புரியல, தெளிவா சொல்லுங்க.
மகாராஜா, அது ஒரு பெரிய ரகசியத்தை பண்டித ராமகிருஷ்ணன் நம்ம எல்லார்கிட்ட இருந்தும் மறைச்சு வச்சிருக்காரு.